மோடி மீண்டும் பிரதமரானால் மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை கொண்டு வருவார் என கோவை தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் வசந்தராஜனை ஆதரித்து தும்பலம்பட்டி கிராமத்தில் அகில இந்திய பாஜக மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டு கால மோடியின் ஆட்சியில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து வீடுகளுக்கும் கழிவறை வசதி, தண்ணீர் வசதி போன்ற திட்டங்களால் பொதுமக்கள் பலர் பயன்பெற்றதாக கூறினார். மேலும் வசந்தராஜன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பலருக்கு உதவி செய்யும் பண்புடையவர் என்று கூறிய வானதி சீனிவாசன், அவரை வாக்காளர்கள் நிச்சயம் வெற்றி பெற வைப்பார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
அரசாங்கத்துல என்ன பணம் கொடுத்தாலும் நேரடியா உங்க அக்கௌண்ட்டுக்கு வருது இல்ல. நீங்க யாராவது கிட்ட போய் நிக்கிறீங்களா? இல்ல. என்ன சொல்றீங்க? எனக்கு அக்கௌண்ட் இருக்குதுப்பா. ஒரு காலத்துல பேங்க்குக்கு போகணும்னு சொன்னா அதெல்லாம் பணக்காரங்க போறது, நம்ம எல்லாம் எங்க பேங்க்குக்கு போறது தானே கேட்டாங்க. இன்னைக்கு பேங்க்காரங்க வந்து உங்ககிட்ட அக்கௌண்ட் ஓபன் பண்ண அக்கௌண்ட் ஓபன் பண்ண உங்களுக்கு எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாங்கல்ல. ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கிறது கூட ஒரு கௌரவ திட்டங்களை கொண்டு வந்து ஒவ்வொரு வீடு வீடா ஒவ்வொரு வீடு வீடா சேர்த்திருக்கிற மோடி ஐயா திருப்பி பிரதமர் ஆகும்போது இன்னும் நிறைய நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா பண்ணுவாரு.